சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்களது 77வது பிறந்தநாளை முன்னிட்டு தேனி மாவட்டம் மதுராபுரியில் பிரச்சாரம் மற்றும் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் அங்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி தவறாக பேசியதால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது சொந்த தொகுதி மற்றும் சொந்த ஊர் என்ற காரணத்தினால் தென் மாவட்ட நிர்வாகிகள் ஒன்று கூடி எடப்பாடி பழனிசாமி அவர்களை மேடையில் இருந்து இறங்க வைத்துள்ளார்கள். அவர் ஓபிஎஸ் அவர்களை பச்சை துரோகி என்றும் அதிமுகவின் ஆட்சியை கலைக்க வேண்டும், அதிமுகவை கூண்டோடு ஒழிக்க வேண்டும் என்று பேசி வருவதாக ஓபிஎஸ் அவர்களை பற்றி தவறாக பேசியதாக கூறி அவரை அங்கிருந்து விரட்டியடிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தென் மாவட்ட நிர்வாகிகளும் அதிமுகவின் தொண்டர்களும் கடும் கோபத்துடன் எடப்பாடி மீது கல்லை வீசும் விதமாக அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினர்கள் நேரடியாக அங்கு சென்று எடப்பாடி பழனிசாமியை பத்திரமாக மீட்டு அங்கிருந்து காரில் பாதுகாப்புடன் வெளியேற்றம் படுத்தினார்கள். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது 77வது பிறந்தநாளையொட்டி அவர் பொதுக்கூட்டம் நடத்தியது தவறல்ல. ஆனால் அங்கு ஓபிஎஸ் அவர்களை பற்றி தவறாக பேசியதுதான் இங்கு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. குறிப்பாக மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு முதல்வராக ஓபிஎஸ் அவர்கள் தான் பதவியேற்றிருந்தார். கூவத்தூர் கூட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பதவியை அபகரித்து விட்டார். மேலும் ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தத்தையும் நடத்த ஆரம்பித்தார். அதற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்களுடன் சமாதானமாக சென்று துணை முதல்வர் பதவியும் கொடுக்கப்பட்டது. இது நமது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் தற்பொழுது எடப்பாடி கட்சியை அழிக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய அனைத்து ஏற்பாடுகளையும் பொறுக்க முடியாமல் ஓபிஎஸ் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி ஒரு மூழ்கும் கப்பல், அதன் மீது ஏறி சென்றால் நடுக்கடலில் மூழ்கி விடுவீர்கள் என்றும் அதிமுக 2026க்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று தேர்தலை சந்தித்தால் நிச்சயம் அதிமுக காணாமல் போகிவிடும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஓபிஎஸ்ஸின் சொந்த தொகுதியிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள்தான் பச்சை துரோகி, அதிமுகவிற்கு துரோகம் இழைத்தவர், கூட்டாக இருந்து துரோகத்தை செய்துவிட்டு தற்பொழுது அதிமுகவை கலைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் என்று கூறியதற்காக அங்கு சூழ்ந்த ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளும் தென் மாவட்ட நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கரகோஷமிட்டு அவர்கள் மீது கல்லை எறிந்து தாக்கும் விதமாக பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அங்கு வந்த காவல்துறையினர் பத்திரமாக எடப்பாடியை மீட்டு சென்றனர். எடப்பாடி பேசியது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.